அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இப்போ அக்குபஞ்சர் புள்ளிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது என்னென்ன வேலைகள் செய்யுது, அதுக்கேற்றாப்புல அதுக்கு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? மறுபடியும் அது என்னென்ன வேலைகள் செய்யுது, இல்லை எந்தெந்த விஷயத்துக்கு துணை இருக்குதுங்கிறத பார்க்கலாம். சக்தி தேக்கம், சக்தி சேமிப்பு, சக்தியை கடத்துதல், வலி நிவாரணம், ஒரு செயலினை ஊக்குவித்தல், ஒரு செயலுக்கு துணை நிற்றல், இரு வேறு சக்தி ஓட்டங்களை இணைத்தல், மனதிற்கும் உடலிற்கும் அமைதி தந்து உறக்கம் உண்டாக்குதல், உடலில் தடைப்பட்ட இயக்கத்திற்கு தூண்டுகோலாக இருத்தல், அப்புறமா திசுக்களுக்கு ஊட்டமளித்தல், இதெல்லாம் அவைகள் செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்றது மாதிரி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி பல்வேறு செயல்களின் அடிப்படையிலையும் அந்த புள்ளிகளுக்கு பெயர் கொடுத்துருக்காங்க. அவை செய்யக்கூடிய வேலைகளின் அடிப்படையிலும் அதுக்கு புள்ளி கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அந்த புள்ளி அமைந்திருக்கிற இடம் அதை பொறுத்தும் அதுக்கான பெயர்கள் வந்து இருக்குது. ஸோ அவ்வகையில் பார்க்கும்போது அக்குபஞ்சர் வந்து நிறைய வகைப்படுத்தி இருக்காங்க. அதில் சிலவற்றை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லாரும் நிறைய யூஸ் பண்ணக்கூடிய புள்ளிகளை வந்து இப்போ நம்ம வகைகளாக பார்க்க போகிறோம். கேட்டகரிஸ் ஆஃப் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதில் எத்தனை இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சக்தி ஓட்ட புள்ளிகள், இதை வந்து மெரிடியன் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி ஓட்ட புள்ளிகள் அப்படின்னா நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், ஒரு ஒரு உறுப்புக்கும் இந்த குறிப்பிட்ட புள்ளிகளின் தொகுப்பு இருக்குது. அந்த ஒரு ஒரு புள்ளியும் மெல்லிய இழைகளால் இணைக்கப்பட்டு, அதாவது ஒன்றுக்கொன்று தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு நம்ம 5 ஷூ டிரான்ஸ்போர்ட் பாயிண்டில் ஜிங்வெல் பாயிண்ட்ஸ்னு ஒன்று பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சக்தி புள்ளிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த புள்ளிகள் உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு வீட்டுக்கான வாசல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, பஞ்சபூதங்களின் என்ட்ரி பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி என்ட்ரி ஆகக்கூடிய, உள்நுழையக்கூடிய அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த பஞ்சபூதங்களை அந்த பஞ்சபூத புள்ளிகள் ஈர்த்து உங்களுக்கு சேர்த்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி அப்படி பல புள்ளிகள் இணைந்து உள்ளே போகும்போது இந்த புள்ளிகள் மூலமாக உள்ளுறுப்புக்கு அந்த பஞ்சபூதத்தை சார்ந்து தொடர்புடைய உள்ளுறுப்புக்கான கனெக்டிவிட்டியோட இந்த மெரிடியன்ஸ் வந்து முடியும். மெரிடியன்ஸ் அப்படிங்கிறது திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன், இது வந்து நீங்கள் உடம்புல பார்க்க முடியாது, உணர மட்டுமே முடியும். இது வந்து நம்ம அந்த அக்கு புள்ளிகளையும் வந்து அதிநவீன ஸ்கேனில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டும் பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக இப்போ சக்தி ஓட்ட புள்ளிகள் மெரிடியன் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததாக பஞ்சபூத புள்ளிகள், 5 எலமெண்ட்ஸ் புள்ளிகள் பாயிண்ட்ஸ். அடுத்தது அடையாள புள்ளிகள், அடுத்தது அருகாமை புள்ளிகள், தூர புள்ளிகள், டிஸ்டல் பாயிண்ட்ஸ், இணைப்பு புள்ளிகள், லியோ கனெக்டிங் பாயிண்ட்ஸ், மூலப்புள்ளிகள், யுவான் சோர்ஸ் பாயிண்ட்ஸ்.
சாவி புள்ளிகள் அல்லது திறவுகோல் புள்ளிகள், ஜி கிளெஃப்ட் பாயிண்ட்ஸ். எச்சரிக்கை புள்ளிகள், அலாரம் பாயிண்ட்ஸ். துயிலூட்டும் புள்ளிகள், sedating points or calming points. சக்தியூட்டும் புள்ளிகள், ஜிங்குவல் பாயிண்ட்ஸ். திசு ஆதிக்க புள்ளிகள், இன்ஃப்ளூயன்ஸ் பாயிண்ட். வலி நிவாரண புள்ளிகள், அனால்ஜெசிக் பாயிண்ட்ஸ். சார்பு புள்ளிகள், கன்ஃப்ளூயன்ட் பாயிண்ட்ஸ். நரம்பு இயக்க புள்ளிகள், மோட்டார் ரிகவரி பாயிண்ட்ஸ். தடை செய்யப்பட்ட புள்ளிகள், ப்ரொஹிபிட்டட் ஆர் ஃபர்பிடன் பாயிண்ட்ஸ். கவனமாக கையாள வேண்டிய புள்ளிகள், டேஞ்சரஸ் பாயிண்ட்ஸ். நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய புள்ளிகள், இம்யூன் என்ஹான்சிங் பாயிண்ட்ஸ். நாளமில்லா சுரப்பிகளை தூண்டும் புள்ளிகள், எண்டோக்ரைன் பாயிண்ட்ஸ். உபரி புள்ளிகள், extraordinary points or extra points. அவசர கால புள்ளிகள், எமர்ஜென்சி பாயிண்ட்ஸ். பேய் புள்ளிகள், மனநலத்திற்கான புள்ளிகள். இதை வந்து கோஸ்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்போது இத்தனை பேர் நம்ம சொன்னோம் இல்லையா? ஏற்கனவே என்ன படித்தோம்? அந்த புள்ளிகள் வந்து அதுக்குன்னு சில வேலைகள் இருக்குது, சில சிறப்பு பண்புகள் இருக்குது, இல்லைன்னா அது அமைவிடம் சார்ந்து இருக்குது. அண்டு அது கூட நம்ம வந்து அது எந்தெந்த வகையில் உங்களுக்கு உதவி பண்ணுதுன்னெல்லாம் படித்தோம் இல்லையா? இப்போ இந்த புள்ளிகள் பேரை நீங்கள் தொடர்பு படுத்தி ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா உங்களால் நம்ம ஏற்கனவே படித்த அந்த விஷயங்களோட தொடர்பை வந்து உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். உதாரணத்துக்கு அடையாள புள்ளிகள், ஆஷி பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கான அடையாளமாக வந்து இந்த புள்ளிகள் இருக்கும். இப்போ வந்துட்டு தூர புள்ளிகள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவுக்கான தீர்வை வந்து வேறு ஏதோ ஒரு இடத்துல நம்ம கொடுக்குறோம் அந்த மாதிரி. ஸோ இந்த ஒரு ஒரு புள்ளிகளை பற்றியும் அடுத்தடுத்த ஆடியோஸில் வந்து நம்ம பொறுமையாக வந்து கண்டிப்பாக கேட்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த பெயர்களை நீங்கள் பார்க்கும்போதும் அதனுடைய பயன்கள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுக்கு அடுத்ததாக வந்து அடுத்தடுத்த ஆடியோக்களில் நம்ம வந்துட்டு என்னென்ன புள்ளிகளுக்கான வேலைகள் என்னென்ன, அதற்கான சிறப்பியல்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் மூலமாக நம்மளால் ஒருத்தர் இழந்த சக்தியை மீட்டு கொடுக்க முடியும். ஒருத்தருக்கு தூக்கம் வரல, அமைதி இல்லாமல் இருக்காங்கன்னா நம்மளால் அந்த புள்ளிகளை தூண்டுவதன் மூலமாக அவங்களுக்கு அமைதியும் தூக்கத்தையும் கொடுக்க முடியும். இல்லை எலும்புகளில் பாதிப்பு இருக்குது, தசைகளில் பாதிப்பு இருக்குது, ரத்தம் சரியாக உற்பத்தி ஆகலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குன்னா அது சார்ந்த திசுக்கள் சார்ந்த புள்ளிகளை நீங்கள் போடும்போது அந்த விஷயத்தையும் நம்ம வந்து சரி பண்ண முடியும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து இந்த அக்குபஞ்சர் வந்து நமக்கு கொடுக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த புள்ளிகளுடைய வேலையும் இம்பார்ட்டன்ஸையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா நல்ல சிறப்பாக கையாண்டு சிறந்த தீர்வினையே வந்து நம்மக்கிட்ட வர்றவங்க கிட்ட நம்மளால் கொடுக்க முடியும். நன்றி.